எழுச்சி இது, எழுச்சி இது, தமிழர் உணர்வுகளின் எழுச்சி இது. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், எஸ்டிபிஐ கட்சியின் போராட்டம். காத்திடு, காத்திடு, மனித உரிமைகளை காத்திடு. தெரியாதா, தெரியாதா, இலங்கை தமிழர்களின் வலி உனக்கு தெரியாதா? தெரியாதா, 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 தெரியாதா? அனாதையாய் போன தமிழர்களின் குடும்பங்கள் உனக்கு தெரியாதா? நிறுத்திடு, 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 நிறுத்திடு. ராஜபக்சேவை சர்வதேச நீதி கூண்டில் நிறுத்திடு. ஆதரிக்கிறோம், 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 ஆதரிக்கிறோம். மாணவர்கள் போராட்டத்தை ஆதரிக்கிறோம், ஆதரிக்கிறோம், ஆதரிக்கிறோம். போராட்டம் இது போராட்டம்.
நடைபெறுகின்ற ஐநா மனித உரிமை கூட்டத்தில் ராஜபக்சேவையும் இனப்படுகொலைக்கு காரணமான இலங்கை அரசையும் கண்டித்து அவர்களை மனித உரிமை அந்த கவுன்சில் அவர்களுக்கு சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்களை விசாரணை செய்ய வேண்டும் என்றும், அதேபோல் ராஜபக்சேவை தூக்கிலிட வேண்டும் என்றும், இன்னும் தமிழகத்தில் போராடி கொண்டிருக்கின்ற மாணவர் போராட்டத்தை வலு சேர்க்கும் விதமாக அவர்களுக்கு ஆதரவளித்தும் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் நெல்லை மேற்கு மாவட்டம் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குழு உறுப்பினர்.